மயிலாடுதுறை ஆரோக்கியநாதபுரம் பகுதியில் பதுங்கியுள்ள சிறுத்தையை பிடிப்பதற்கு ஆனைமலை வனச்சரகத்திலிருந்து நிபுணர்கள் வருகை தர உள்ளதாக, குழந்தைகளை வெளியே தனியாக அனுப்ப விளையாட வேண்டாம் எனவும் மாவட்ட வன உயிரின காப்பாளர் அபிஷேக் டோமர் தகவல். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகரில் நேற்று முன்தினம் சுமார் 6 அடி நீளமுள்ள சிறுத்தை புலி உண்டு நடமாடுவது கண்டுபிடிக்கப்பட்டது. சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் சிறுத்தை புலி கண்டறியப்பட்ட பகுதியில் வனத்துறையினர், காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் இணைந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இன்று காலை மயிலாடுதுறை நகரின் அருகாமையில் ஆரோக்கியநாதபுரம் என்ற பகுதியில் சிறுத்தை புலி பார்த்ததாக நபர்கள் கொடுத்த தகவலின் பெயரில் அங்கு வனத்துறையினர் ஆய்வு மேற்கொண்டனர். அதில் சிறுத்தையின் கால் தடம் கண்டறியப்பட்டது. அப்போது அந்த இடம் வனத்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. சம்பவ இடத்தை திருச்சி மண்டல தலைமை வன பாதுகாவலர் சதீஷ் மற்றும் மாவட்ட வன உயிரின காப்பாளரும் மாவட்ட வன அலுவலருமான அபிஷேக் டோமர் நேரில் பார்வையிட்டு வனத்துறையினருக்கு ஆலோசனை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட வன அலுவலர் அபிஷேக் டோமர் வனத்துறையினருக்கு ஆலோசனைகளை வழங்கினார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசும்போது சிறுத்தை இருக்கக்கூடிய இடம் மற்றும் 5 கிலோமீட்டர் சுற்றளவு பரப்பளவு கொண்ட பகுதியை ஆய்வு செய்து வருவதாகவும், இரவில் உடல் கண்காணிக்கக்கூடிய கருவிகள், கேமராக்கள், ட்ரோன் மூலம் இரவு நேரத்தில் கண்காணிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும், சிறுத்தையை பிடிக்க ஆனைமலை உயிரின காப்பகத்திலிருந்து அலுவலர்கள் வரவழைக்கப்பட்டுள்ளனர்.